வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா. சென்னை தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அறிவித்த செய்தியை பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகித சிறப்பு பிரிவின் கீழ் உள்ள மாணவர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கியது. சென்னை கிண்டியில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பொறியியல் படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் சிறப்பு இடஒதுக்கீட்டிற்கான கலந்தாய்வை தொடங்கி வைத்தார். இணையதளம் வாயிலாக தொடங்கிய இந்த கலந்தாய்வில் மாணவர்கள் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தின் இணையதளம் W W W dot T N E A online dot O R G வாயிலாக கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான பொறியியல் கல்லூரிகளை தேர்வு செய்து கொள்ளலாம். அதன்படி மாற்றுத்திறனாளி பிரிவில் உள்ள அறுநூற்று அறுபத்தி நான்கு இடங்களுக்கு நூற்று பதினோரு மாணவர்களும், விளையாட்டு வீரர்களுக்கான பிரிவில் உள்ள முப்பத்தி எட்டு இடங்களுக்கு இருநூற்று எண்பத்தி இரண்டு மாணவர்களும், முன்னாள் படை வீரர்களின் வாரிசுகள் பிரிவில் உள்ள பதினோரு இடங்களுக்கு பதினோரு மாணவர்களும் இன்று நடைபெறும் கலந்தாய்வில் கலந்து கொள்ள விண்ணப்பித்துள்ளனர். மேலும் கல்லூரிகளை தேர்வு செய்யும் மாணவர்களுக்கு இன்று இரவு தற்காலிக ஒதுக்கீட்டு சான்றிதழ் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் இன்று நடைபெறும் கலந்தாய்வில் இடம் கிடைக்காத சிறப்பு ஒதுக்கீட்டு பிரிவு மாணவர்கள் பொதுப்பிரிவு கலந்தாய்விலும் கலந்து கொள்ளலாம் என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு எட்டு பொறியியல் கல்லூரிகள் தங்களது மாணவர் சேர்க்கையை நிறுத்திக் கொண்டதாகவும் புதிதாக மூன்று கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதனுடன் தமிழ்நாட்டில் உள்ள நானூற்று முப்பத்தி மூன்று பொறியியல் கல்லூரிகளில் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து தொன்னூற்று ஓரு இடங்களுக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது என தெரிவித்தார். மேலும் வருகிற இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று பொது சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு தொடங்கும் என அமைச்சர் தெரிவித்தார்.